ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவி கி ஜெய். 76வது ஸ்லோகத்துல மூகர் அம்பாளோட கூந்தல் இதை பத்தி அழகா சொல்றார். எடுத்து பார்த்த குடிலம் சட்டுலம் பிருதுலம் மிருதுலம் கச்சநயன ஜகன சரணேஷு அவலோகிதம் அவலம்பிதம் அதிகம் பாதடம் அமேயமஸ்மாபிஹி. குடிலம் சட்டுலம் பிருதுலம் மிருதுலம் கச்சநயன ஜகனசரே சரணேஷு அவலோகிதம் அவலம்பிதம் அதிகம் பாத்தடம் அமேயமஸ்மாபிகி. குட்டிலம் சட்டுலம், குடிலம்னா தலைமயிர். அப்போ தேவியினுடைய கரும் கூந்தல், கூந்தல் எப்படி இருக்கான்னா சுருண்டு இருக்கான். சுருண்டு இருக்கிறதுனால முன் நெற்றியில விழுந்து புரள்றதாம். அது எப்படி இருக்கான்னா தேவியோட தாமரை போன்ற முகத்துல தேன் உண்ண வரும் வண்டு கூட்டம் போல அழக அப்படியே அதிகரிக்கிற மாதிரி இருக்கான். இது நம்மளுக்கு வந்து சௌந்தரியலகரியோட ஸ்லோகம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இதுல என்ன சொல்ற ஆதிசங்கரர் 45வது ஸ்லோகத்துல அம்பாளோட முன்னெற்றி அந்த மயிர்களை பத்தி சொல்லியிருப்பார். அராலை ஸ்வபாவ்யாத் அலிகலவஸ்ரீ பிரலகைஹ பரீதம் தே வக்ரம் பரிஹசதி பங்கேருகச்சிரம் ருச்சிம் அப்படிம்பார். என்னன்னா புன்சிரிப்பால மலர்ந்தது போன்ற பல்வரிசை உள்ள அந்த கேசரங்களோட பிரகாசிக்கிறதாக இருக்கிறதா அந்த கூந்தல் எப்படி இருக்கா, நல்ல மனம், நல்ல மனம் உள்ளது. முக கமலத்தில மன்மதனை எரித்த சிவனுடைய கண்கள் அப்படிங்கிற வண்டுகள், தேன் வண்டுகள் மயங்கி இருக்கான். அப்படிப்பட்ட உன்னுடைய தரஸ்மேரே யஸ்மின் தசனருச்சி கிஞ்சல்க ருச்சிரே சுகந்தௌ மாத்யந்தி ஸ்மரதகன சற்றுஹு மத்துலிகக அப்படின்னு சொல்ற. உன்னுடைய இயற்கையான அந்த முகம் இயற்கையாகவே சுருட்டையானதும் சிறு வண்டுகள் சஞ்சரிப்பது போன்ற சோபையை கொண்டதுமான முன் நெற்றி மயிர்களால் சூழ பெற்று தாமரையோட அழகை பரிகசிப்பது போல இருக்கின்றது அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்லியிருப்பார். இதைத்தான் தேவியோட கரும் கூந்தல் சுருண்டு இருக்கான், அந்த கூந்தலில் சுருண்டதும் அப்படிங்கிறார். அதனால முன்னெற்றியில விழுந்து அது புரளும் போது தேன் உண்ண வரும் வண்டு கூட்டம் போல அந்த முகத்தோட அழகு அது அதிகரிக்கிறதாக இருக்கான். இன்னும் என்னன்னா கச்ச நயன அப்படின்ற மான் போன்ற மிரட்சி பார்வையோட கண்கள், கண்கள்ல அந்த மிளிர் ஒரு சொல்லுவா இல்லையா, மிரட்சியோட இருக்கக்கூடிய கண்கள். இப்போ மான் போன்ற மிரட்சி பார்வையோட கூடிய கண்கள். ஜகன சரணேஷோ, ஜகனம், ஜகனத்துல பெருத்த தோற்றம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அம்பாளோட பின்பாக வந்து பெருசா இருக்கும்னு சொல்லி இது பண்ணுவா. இதுக்கு ஆதிசங்கரரும் ஒரு அழகான ஒரு வர்ணனை சொல்லியிருப்பார். அவரும் வந்து அம்பாளோட ஹிமவானோட பெண்ணா இருக்கிறதுனால அந்த தாழ்வரைய வந்து சீதனமா கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவரு தன்னுடைய 81வது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பார். குருத்வம் விஸ்தாரம் க்ஷிதிதரபதிஹி பார்வதி நிஜாதே நிதம் பாதாச்சித்ய த்வயி கரணரூபேண நிதத்தே அதஸ்தே விஸ்தீர்ணோ குருரயவசேஷா வசுமதி நிதம் வப்ராக்பாரக ஸ்தகயதி லகுத்வம் நயதிச்ச அப்படிம்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, பார்வதியே, மலையரசன் கனத்தையும் விஸ்தாரத்தையும் தன்னுடைய அடிவாரத்தினின்று எடுத்து உன்னிடத்தில் சீராக கொடுத்து விட்டார் போலும். அதனால தான் பருத்தும் விசாலமாகவும் இருக்கின்ற உன்னுடைய இந்த நிதம்பம் பின்புறம் பூமி முழுவதையும் மறைப்பதாக இருக்கின்றது, அதை லேசாகவும் செய்து விடுகின்றது அப்படின்னு சொல்றார் அவர். அப்ப அதுதான் ஜகனத்தில் பெருத்த தோற்றம், மலையரசன் மலையையே எடுத்து சீதனமாக கொடுத்தால் போல பூமியே மறைப்ப போன்ற நிதம்பம் அப்படின்னு சௌந்தரிய லகரியில ஆச்சாரியார் எடுத்து சொல்லியிருப்பார். அதான் ஜகனத்தில் பெருத்த தோற்றம். அடுத்தது தேவியோட பாதங்கள் எப்படி இருக்கான்? தாமரை மலர் போல மென்மையா இருக்கான். அப்படி ஒரு மென்மை அழகு, அந்த தாமரை மலரையே பழிக்கிற மாதிரி இருக்கான் அம்பாளோட பாதம். அந்த பாத அழகும் சௌந்தரிய லகரியில ரொம்ப அழகா வர்ணனை பண்ணியிருப்பார். இவர் இன்னும் பாதாரவிந்த ஸ்லோகத்துல 100 ஸ்லோகம் சொல்ல போறார் அம்பாளோட பாதத்தை பத்தி உள்ளதெல்லாம். இதுல என்ன சொல்ற, தாமரையை போல மென்மையாக அழகு அனைத்தையும் ஜெயிக்க கூடியதாக வாடா தாமரையாக, தாமரையாவது கூம்பிடும், இது வாடா தாமரையாக நித்தியத்துவம் பெற்று விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார் இவர் வந்துட்டு. அப்போ அடுத்தது என்ன சொல்றாருன்னா, பிரமாணங்கள், பிரமாணங்களுக்கு அதீதமானது இது. இந்த அப்பேற்பட்ட ஒரு பொருளாக விளம்பக்கூடியவள் எம்மை எங்க இருக்கலாம்? கம்பா நதி தீரத்தில் நம்மால் காணப்பெறக்கூடியதாக, அடைக்கலமாக நம்ம அடையக்கூடியதாக இருக்கின்றதே. மனத்தில் உதித்தாலும் மனதால் அறிவால் அறிய முடியாத தேவி நமக்கு புகலிடமாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் இவர் வந்துட்டு மூகர். அடுத்தது 77வது ஸ்லோகம். பிரத்யங்முக்யா திருஷ்ட்யா பிரசாத தீபாங்குரேண காமாட்சியாகா பஷ்யாமி நிஸ்துலமகோ பச்சேலிமம் கிமபி பரசிவோல்லாசம். பிரத்யங்முக்யா திருஷ்ட்யா பிரசாத தீபாங்குரேண காமாட்சியாகா பஷ்யாமி நிஸ்துலமகோ பட்சேலிமம் கிமபி பரசிவோல்லாசம். காமாட்சி தேவியோட அனுகிரகம் அது எப்படி இருக்கா? தீப பிரகாசத்தால ஏற்பட்ட அந்தர்முக ஆத்ம கோச்சர விருத்தியாக இருக்கா. ஏன்னா அந்த தீபம் நம்மளுடைய மனதுல உள்ள அந்த இருளை நீக்கி இந்த ஆத்மாவை வந்து மிளரச் செய்வதாக, அதாவது ஆத்ம கோச்சர விருத்தி அந்த ஸ்வரூபமாக இணையற்றதாக இருக்கு அப்படிங்கிறார். அது என்னதுன்னா நிறைவாக அடையக்கூடியதாக சித் அப்படிங்கிற தேவியோட அருள்னால சத்துங்கிற சிவபாவத்தை அடையக்கூடியதாக சச்சிதானந்த பெருவாழ்வு தரக்கூடியதாக இருக்கின்றது. குணம் குறிகளற்ற பிரம்மத்தை நாம் அறிவதற்கு உதவி செய்வாக ஸ்ரீவித்யா உபாசனை. இந்த ஸ்ரீவித்யா உபாசனைங்கிறது சித்து உபாசனை. இந்த ஸ்ரீவித்யா உபாசனை பெற்றவர்கள்ல 12 பேர் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள் அவர்கள். அப்பேற்பட்ட அந்த தேவி காமாட்சி எப்படி இருக்காளா? கருணை அப்படிங்கிற தீபத்தை அதை வைத்து நம்மளுடைய சிவ வாழ்வு மலரச் செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள். சிவோல்லாச வடிவத்தை, மோட்சானந்தத்தை அளிக்கக்கூடிய வடிவத்தை நான் பார்க்கின்றேன் அப்படின்னு மூக்கர் சொல்றார் 77வது ஸ்லோகத்துல. இணையற்றதா இருக்கான். எப்படி இருக்கான்?
நல்ல பழுத்ததாக விளங்கக்கூடிய பரசிவோல்லாச வடிவமாக மோட்சானந்தத்தை அடிக்கக்கூடியதாக இருக்கின்ற அந்த வடிவத்தை நான் பார்க்கின்றேன்னு மூகர் சொல்றார். அடுத்தது 78வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வித்யே விதாத்ரு விஷயே காத்யாயனி காளி காமகோட்டிகலே பாரதி பைரவி பத்ரே ஷாகினி சாம்பவி சிவே ஸ்துவே பவதி. வித்யே விதாத்ரு விஷயே காத்யாயனி காளி காமகோட்டிகலே பாரதி பைரவி பத்ரே ஷாகினி சாம்பவி சிவே ஸ்துவே பவதி. பிரம்மா, சதுர்முக பிரம்மாவோட சிருஷ்டிக்கு உதவி செய்யக்கூடிய ஆதீனமான வித்யா ஸ்வரூபிணி, அப்பேற்பட்டவள் பிரம்மாவின் சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட தேவி, அதீத. நம்மளெல்லாம் படைக்கிறதுக்கு பிரம்மா இது பண்ணிடுறாருன்னா அம்பாளை படைக்கணும்னா அவரால் முடியாது. ஏன்னா அவரோட சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட அதீத வித்யா ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள் அம்பாள். ஆனாலும் அவள் என்ன பண்றா, நம்மளோட வேண்டுகோளுக்கு இணங்கி உருவம் அருவமற்ற பிறப்பு இறப்பு இல்லாதவள், நித்திய வடிவானவள், என்றும் நிலைக்கு இருக்கக்கூடியவள், நம்மளோட வேண்டுகோள், பக்தர்களோட வேண்டுகோளுக்காக என்ன பண்றாளாம், அவள் தான் பர்வதகுமாரி பார்வதி, மலையத்வஜனோட பெண் மீனாட்சி, தட்சனோட பெண் தாட்சாயணி, காத்தியாயனரின் குமாரி காத்தியாயினி, இப்படியெல்லாம் அவதரித்த தேவி என்ன எப்படி இருக்காளா, காத்தியாயினியே மகாகாளியே சொல்றார். காமகோடி பீடத்தில் விளங்கும் காமகலா ஸ்வரூபிணியே, பாரதி பைரவி பத்ரை சாம்பவி என்ற வடிவங்களாக விளங்கும் சிவையே உன்னை துதிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார் மூக்கர். எல்லா ஸ்வரூபங்களாகவும் இருக்கக்கூடியவள் இவள் தான். அப்போ மார்கழி மாசத்துல காத்தியாயினி நோன்பு இப்ப நம்ம பார்த்திருக்கோம். நல்ல கண்ணனையே வழிபட்டு நல்ல கணவரை அடையறதுக்கு பாவை நோன்பு, பின்னால் அதுதான் பாவை நோன்பாக மாறி ஆண்டாள் மூலம் திருவெம்பாவை திருப்பாவை எல்லாம் வந்தது இல்லையா. பகவான் ராமகிருஷ்ணர் என்ன பண்ணினார், காளி தேவியை வந்து காளியாகவே வழிபட்டார் அவர். காளி அப்படி வழிபட்டு தேவியை தரிசனம் பெற்றார். அன்னை சாரதா தேவியே அவர் காளியாக மாதா ஸ்வரூபத்துல பூஜை பண்ணியிருக்கிறார் அவர். அப்பேற்பட்டவர் ராமகிருஷ்ணர் அம்பாளை காளியாகவே வழிபட்டு தேவியோட தரிசனம் கிடைக்க பெற்றார் அவர். தேவியோட கோர வடிவம் தான் காளி துர்க்கை. ஏன் அந்த வடிவம்னா தீயோரை எல்லாம் அவளை எல்லாம் தண்டித்து அடியவர்களுக்கு எல்லாம் அபயம் நல்லது அடி கொடுக்கணுங்கிறதுக்காண்டிதான் இந்த வடிவங்கள்லாம் அம்பாள் எடுத்துட்டு இருக்கா. இப்போ காமகோடி பீடத்துல எப்படி இருக்கா? காமகலா ஸ்வரூபமாக அன்னை காமாட்சியாக இருக்கின்றாள். பாரதி அப்படிங்கிற வித்யா ஸ்வரூபிணி, சாகினி என்ற யோகினி எல்லாம் மூலாதாரத்துல பஞ்ச முகங்களோட கூடிய பூமி தத்துவ தேவி, சம்பவின் சக்தி அந்த சாம்பவி எல்லாமே அவள்தான். அவள்தான் பேர் நிறைய இருக்கு அவளுக்கு. ஊர்த்வ பிந்து, ரெட்டை பிந்து, அதற்கு கீழே ஒரு பிந்து, எல்லாம் மூன்றுக்கும் அதிஷ்டானம் வந்து சுத்த சைத்தன்யம். இது எல்லாமே அம்பாளோட பஞ்சதசி மந்திரம். பஞ்சதசி மந்திரம் க ஏ இ ல ஹ்ரீம் ஹ ச க ஹ ல ஹ்ரீம் ச க ல ஹ்ரீம் அப்படிங்கிற பஞ்சதசி மந்திரத்தோட மூன்று கூடங்கள். மூன்று கூடங்கள் என்னெல்லாம்? முதல்ல பாக்குற முகம் இருக்கு அவளுக்கு, வாக்பவ கூட்டம். அடுத்தது அவளுக்கு வந்து சக்தி கூடம், எல்லாம் வாக்பவ கூட்டம், சக்தி கூடம், எல்லா கூடமா காம கூட்டம். அடுத்தது கீழே இருக்கிறது இடுப்பு கீழே சக்தி கூட்டம், கழுத்துக்கு கீழே காம கூட்டம், இடுப்புக்கு கீழே அவளுக்கு வந்து சக்தி கூடம். மூன்று கூடங்கள் அந்த பஞ்சதசி மந்திரத்தோட முக்கூடங்கள் ஸ்தூல ரூபத்தோட அவயங்களாக இருந்து அதுதான் வந்து காமகலா ரகசியம் என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் இத்தனை வடிவமாக இருக்கின்றார். அபிராமி பட்டர் என்ன சொல்லியிருப்பார்? நாயகி நான் முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கேங்கிற உலகாண்ட நாயகி பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி தாமரை போன்ற கையில மலர் அம்புகளை வைத்துக் கொண்டு சம்புவின் சக்தி இன்பம் கொடுக்கக்கூடிய சங்கரி, பசுமை தவழும் எழில் கொண்டவள், நாகாபரணம் அணிந்தவள், உலகம் அளிக்கும் வராகி சூலமுடையவள், மதங்க மாமுனிவரின் திருமகள், எல்லாம் மாதங்கி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் அன்னை மீனாட்சி தான் மாதங்கி. இதெல்லாம் பல்வேறு புகழுக்கும் உரியவள் அன்னை அபிராமின்னு சொல்றார். அந்த தேவியோட பாத கமலங்கள் தான் சரணம் அரண் நமக்கு புகலிடமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். இன்னொரு ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே சைரவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே அப்படின்னு 77வது ஸ்லோகம். முதல்ல உள்ளது 50வது ஸ்லோகத்துல, இது 77வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிற அபிராமி தேவி என்ன செய்யறாளாம், உன்னுடைய அடியார்கள் புனிதமான வேதங்கள் பயின்ற உன்னுடைய திருநாமங்கள் என்னெல்லாம், பைரவி, பஞ்சமி, பாஷாங்குசை, பஞ்சபாணி, அப்புறம் எப்படி இருக்காளா? வஞ்ச நெஞ்சமுடையவர்களின் உயிரை குடிக்கும் சண்டி காளி, ஒளி சிந்தும் கலை பொங்கும் பைரவி, சூரிய சந்திர மண்டங்களில் வாழும் மண்டலி, கடம்ப மாலை சூடிய மாலினி, சூலி, வாராகி என பல திருப்பெயர்களை எல்லாம் உன்னை வந்து அனுதினமும் சொல்லி உன்னையே போற்றி துதிப்பார்கள் அப்படின்னு சொல்றார். எத்தனை நாமங்கள் எல்லாமாக இருப்பவள் அம்பாள் ஒருவளை. அவளுக்கு பல்வேறு பெயர்கள் நாமங்கள் பல ஏற்றி வைத்து நாம் அவளை கொண்டாடுகின்றோம். உருவம் இல்லாத ஒருவனுக்கு 1000 நாமங்கள் ஏற்றி தெள்ளையினம் கொட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு வடிவமாக நமக்கு காட்சி தருகின்றாள் அம்பாள். அடுத்தது 79வது ஸ்லோகம். மாலினி மகேஷாலினி Kanchi கேலினி விபட்ச காலினி தே சூலினி வித்ருமசாலினி சுரஜனபாலினி கபாலினி நமோஸ்து. மாலினி மகேஷாலினி Kanchi கேலினி விபட்ச காலினி தே சூலினி வித்ருமசாலினி சுரஜனபாலினி கபாலினி நமோஸ்து. இந்த 79வது ஸ்லோகத்துல எப்படின்னா மாலை அணிந்தவளாக இருக்கின்றாளாம் மாலினி. நம்ம என்ன பாக்குறோம் மாலினி அப்படின்னா அக்காராத்தி ஷகாரந்த வர்ணமாலா ஸ்வரூபிணி, மாலை அணிந்த தேவி. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் 51 அக்ஷரங்கள், அகாரம் முதல் ஷகாரம் வரை உள்ள இந்த மந்திர மாத்திருக்கா புஷ்பமாலா மந்திர மாத்திருக்கையாக விளங்கக்கூடியவள், வர்ணமான ஸ்வரூபிணியாக இருக்கக்கூடியவள். அதாவது தன்னுடைய அந்த அக்ஷரங்களையே தன்னுடைய உடலாக கொண்டு பரமேஸ்வரனை தேடி அலைந்து தவம் இருந்தாளாம் அம்பாள். அப்பேற்பட்ட அந்த வரலாறு இருக்கு. விபட்சசாலினி அப்படின்னு சொல்றா. விபட்சசாலினா தட்சிணே காளி வாமே சுந்தரியாம். வாம பாகம் எது? சிவனுடைய இடபாகம் வாம பாகத்துல இருக்கா அம்பாள். அந்த இடத்துல எப்படி இருக்காளாம்? சுந்தரியாக இருக்காளாம். வலபாகத்துல காளியாக இருக்காளாம். அப்ப அன்னையோட ஒரு பக்கம் எப்படி இருக்கா? நிறைந்த சௌலபியத்துடனும், மற்றொரு பாகம் ருத்ர பாகம் அப்படிங்கிறதுனால அதை ஒடுக்குவதும் அவளே செய்கின்றாள். எல்லாமே அவளுடைய தொழில். பஞ்சகிருத்திய பராயணா சொல்றோம். 5 விதமான தொழில்களும் செய்யக்கூடியவள் அவள் தான் பஞ்சகிருத்திய பராயணா லலிதா சஹஸ்ரநாமத்துல. இதுதான் வந்து தச மகா வித்தியில சொல்லப்பட்டிருக்கு. இது இப்போ தேவியோட பலவித ரூபங்கள்ல எப்படி காட்சி தரா? ஒரு இதுல கையில சூலத்தோட சூலினி துர்க்கை அப்படின்லாம் சொல்லுவா. இந்த மந்திரம் சொல்லும் போது அது என்னன்னா தோஷங்கள், கிரகத்துல உள்ள தோஷங்கள் பீடைகள் எல்லாம் விலகுமா, அஜ்ஞானம் முழுவதும் அகலும். அப்பேற்பட்டவள் எந்த மேனியோட இருக்காளா அவள் வந்துன்னா பவழம் போன்ற மேனியோட இருக்கலாம். அகாராதி சகாராந்த வர்ணமான ஸ்வரூபிணி, பரமேஸ்வரனையும் சலிக்கச் செய்பவள். Kanchi யில் Kanchi கேலினி அப்படிங்கிற Kanchi யில் விளையாடுபவள். சத்ருக்களுக்கு எப்படி இருக்காளாம்? மிருத்யுன யமனாக இருக்கலாம் சத்ருக்களுக்கு. சூலினி ஸ்வரூபிணி, பவழம் போன்ற மேனி உடையவள். வித்ருமம், வித்ருமம்னா பவழம், வித்ருமசாலினி, அத பவழம் போன்ற மேனியை உடையவள். சுரஜன பாலினி, சுரம்னா யார்? சுரர்கள், தேவர்கள். அசுரர் சுரர், சுரர் அசுரர் சொல்றோம். சுரஜனன தேவர்களை காப்பவள், பாலினி காப்பவள், கபாலினி எல்லாமாக இருக்கக்கூடிய உனக்கு நான் நமஸ்காரம் செய்கின்றேன், உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்போ அஜ்ஞானத்தை அகல உதவி பண்றவர், பவழம் போன்ற மேனியோட எப்பொழுதும் தேவர்களையே காப்பாற்றுவதையே தன்னுடைய கடமையாக கொண்டுள்ளவள், கபாலம் கை கொண்ட கபாலினியாக இருக்கின்றாள். இப்பேற்பட்ட தேவியை நான் நமஸ்காரம் செய்கின்றேன், வணங்குகிறேன் அப்படின்னு மூக்க சொல்றாரு இந்த 79வது ஸ்லோகத்துல. அடுத்தது 80வது ஸ்லோகம். 80வது ஸ்லோகத்துல என்ன சொல்ற? தேசிகைதி கிம் சங்கே தத்தா புரோக்தவனு தருணி மோன்மேட்சக காமாட்சி சூலபாணேஹே காமாகம சமய யஜ்ஞ தீட்சா. தேசிகைதி கிம் சங்கே தத்தா புரோக்தவனு தருணி மோன்மேட்சக காமாட்சி சூலபாணேஹே காமாகம சமய யஜ்ஞ தீட்சாயாம். சில இதுல தந்திரன்னு இருக்கலாம், இதுல வந்து இப்படி இருக்கு. தேசிக இதி கிம் சங்கே, எப்படி அற்றவளா காமாட்சி, வர்ணத்துக்கெல்லாம் அதீதமான உமது எவ்வன விலாசம். தருணி மோன்மேட்சக தவ நூ தருணி, தருணினா எப்படி இருக்கக்கூடியவள், எவ்வன விகாசத்தோட கூடியவள் எப்படி இருக்காளா? காம காம ஆகமம், காம ஆகமம், காமங்கிற அந்த யாக தீட்சை மதன ஆகமத்தில் தோன்றிய காம யாக தீட்சையில சூல காமாட்சி, நீ வந்து சூலபாணி யாரு? சிவனுக்கு, காமேஸ்வரனுக்கு காம தீட்சையில காம ஆகம சமய யஜ்ஞ தீட்சாயம், அந்த யஜ்ஞ தீட்சையில நீ எப்படி இருக்கியா? நீ வந்து சூலபாணிக்கு ஆச்சாரியனாக இருக்கின்றாய் அப்படின்னு எனக்கு தோன்றது அப்படிங்கிற இவர். நீ வந்து சனகாதிகளுக்கு குருவாக இருந்து உபதேசித்த பரமேஸ்வரனுக்கே நீ ஆச்சாரியனாக இருந்தையே, காம தீட்சை கொடுத்தையே, அது எப்பேற்பட்ட வெகு நேர்த்தி ஆச்சரியமானது, அப்பேற்பட்ட சுரூபமா இருக்கின்றாயோ என்று எனக்கு தோன்றுகின்றது அப்படிங்கிறார். நீ எனக்கு காம ஆகம சமய யஜ்ஞ தீட்சாயாம் அப்படிங்கிற அந்த பரமேஸ்வரனுக்கே உபதேசம் பண்ண காம தீட்சையை உபதேசம் பண்ணின குருவாக இருக்கின்றாய், ஆச்சாரியனாக இருக்கின்றாய். இது வந்து ரொம்ப ஆச்சரியம், என்ன நேர்த்தியான ஒரு செயல் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்துட்டு வர்ணத்துக்கெல்லாம் அதீதமானவள். என்ன வர்ணம்னா என்னது? வார்த்தைகள், வார்த்தைகளால விளக்க முடியாத இளமையுடன் எவ்வனத்துடன் கூடியவளாக காம சாஸ்திர முறைகள் அறிவதையே வேள்வியாக வைத்துக் கொண்டிருக்கின்றாளாம். மதன ஆகமத்தில் பிரதிபாதிக்கப்பட்டுள்ள யாக தீட்சை என்னது? காம யாக தீட்சையில சிவபெருமானுக்கே நீ ஆச்சாரியனாக இருந்து உபதேசிக்கின்றாயோ என்று எனக்கு தோன்றுகின்றது. இது எப்பேற்பட்ட ஆச்சரியமானது, எப்பேற்பட்ட வெகு நேர்த்தியாக ஒன்று, இதுதான் நான் எண்ணுகிறேன், நீ அப்படி செய்கிறாய் என்று மூகர் சொல்லுகிறார். 80வது ஸ்லோகத்துல ஓம் ஸ்ரீ காமாட்சி தேவி கி ஜெய், ஸ்ரீ மாத்ரே நமக, ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.